இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Rediyapati Swamigal பாடல்களில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. வேதம், ஆகமம், புராணம் விரிந்த சாத்திரம் அப்படின்னா, இந்த விரிந்த சாத்திரம்னா என்ன அப்படின்னு, புராணங்கள்னா என்னென்ன அப்படின்லாம் அப்படியே அதை பா யோசித்து பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருந்து அதை இதனுடைய சாரை பிழிஞ்சி சுவாமிகள் அருட்பாடல்களில் கொடுத்துருக்காரு. நம்ம இன்னைக்கு சுருக்கமாக பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த பாடல்களை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் நல்லதை உலகத்துக்கு சொல்லணும், மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக இறைவன் வந்து வேதங்களை அருளி செய்தார், உபதேசம் பண்ணார். அதை அந்த உபதேசங்களில் ஒரு குறிப்பிட்டதை குறிப்பிட்ட வழியால் அப்படியே உலகத்துக்கு ஒன்று ஒன்றா அனுப்புகிறாங்க. மக்கள் உய்யணும், அதுக்காக தானே. பதி பசு பாசம்னா என்னன்னு மக்களுக்கு தெரியணும். உண்மை பொருள் எது, அழியக்கூடியது எது, இதையெல்லாம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்கணுன்றது தான் இறைவனுடைய கருணை, ஆசை. அதனால் உயிர்களை உய்விக்கணும். ஆணவ மலத்தோடு கட்டுண்டு கிடக்குறாங்களே, வினைகளால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படுறாங்களே, இவங்களை காக்கணும். நம்ம கஷ்டப்படுறத நினச்சி இறைவன் தான் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாருன்னு நினைக்கிறவங்க நிறைய. ஆனால் இறைவன் கஷ்டப்படுத்தலை, அது நாம் செய்த வினைகள். நம்ம நோக்கி நாம் போட்ட பந்து நம்மளை நோக்கி திரும்பும் அப்படின்ற இயற்கை நியதிப்படி அது எல்லாமே பதிவாகுது. இதை வந்து வேதாத்ரி மகரிஷி ரொம்ப அருமையாக ஒரு இடத்துல நம்ம எல்லா செயல்களும், செயல்கள் மட்டும் இல்லை, சிந்தனைகள் கூட நம்முடைய மூலாதாரத்தில் பதிவாகுது. ஒரு சிம் கார்டில் எப்படி ஏகப்பட்ட பதிவுகள் அடங்கி இருக்கோ அது போல் பல ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நம்முடைய மூலாதாரத்தில் பதிவாகுதுன்னு சொல்கிறார் வேதாத்ரி மகரிஷி. அதுபோல் நாம் செய்ததை நாம் அனுபவிக்கிறோம். இதுக்கு இறைவன் காரணம் இல்லை, நம்ம காக்கிறதுக்காகத்தான் இத்தனையும் கொடுத்துருக்கார். இந்த பிறவிகள் கொடுக்கறதே நம்மளை காப்பாற்றுறதுக்காகத்தான், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காகத்தான். கடைசியாக இந்த பக்குவம் வரணும், இது கடைசி நிலை. ஆரம்பத்திலேருந்து பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு அப்பப்பா இது வரைக்கும் நான் அனுபவித்தது போதும், இந்த சிற்றின்பங்கள் போதும், எனக்கு பேரின்பம் வேணும், நான் பிறந்தது போதும் அப்படின்ற நிலையை நம்ம கொடுக்கணுன்றதுக்காகத்தான் இதையெல்லாம் அருளி செய்தார். அதில் இப்போ ஒரு சின்ன சுருக்கமாக சொல்லுவோம். நந்தி தேவர், அந்த நந்தி தேவர்கிட்ட சிவன் நந்திக்கு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது அப்படி வருது. அந்த நந்தி தேவர்கிட்ட பாடம் கேட்டவர்கள் சனத்குமாரர்கள். அவங்களோட சீடர் ஒருத்தர் சத்தியஞான தர்ஷினி, அவருடைய சீடர் ஒருத்தர் பரஞ்சோதி. அந்த பரஞ்சோதி இவங்கெல்லாம் கைலைவாசிகள், அதாவது திருக்கைலாயத்தில் வசிக்கக்கூடியவர்கள், புனிதர்கள், சிவபெருமானுடைய இடத்துல இருக்கக்கூடியவங்க, போயிட்டு வரக்கூடியவங்க, மக்களுக்காக இந்த பூமியை நோக்கி வரக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் அக சந்தான குறவர்கள் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா கைலையில் வசிக்கிறதுனால அவங்களுக்கு அக சந்தான குறவர்கள் அப்படின்னு பேர். இந்த குரு பரம்பரை முறைக்கு திருக்கைலாய பரம்பரை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பரஞ்சோதியினுடைய சீடர் தான் மெய்கண்டார். அந்த மெய்கண்டார் அவர் எப்படி மெய்கண்டாரை மீட் பண்ணுறாருன்றது ஒரு கதையாகவே நம்ம சொல்லலாம். இவர் பரஞ்சோதி என்ன பண்ணுறாரு, ஆகாய மார்க்கமாக அகத்தியரை பார்க்குறதுக்கு பொதிய மலைக்கு போகிறாரு. அது இன்னொரு நாளைக்கு அந்த கதையை கூட சொல்லுவோம். அப்போது ஒரு இடத்துல இவர், அதாவது இவருடைய விமானம் என்னன்னா ஒளி விமானம். பரஞ்சோதி முனிவருடைய விமானம் ஒளி விமானம். அந்த ஒளி விமானத்தில் அகத்தியரை பார்க்கறதுக்கு பொதிய மலைக்கு போயிட்டுருக்காரு. அப்போ மெய்கண்டாரை மெய்கண்டார் கீழே இருக்கார். அவரை நோக்கி இந்த விமானத்தை அது இழுக்கிற மாதிரி இருக்குது. இது என்ன இந்த இடத்துல இப்படி ஒரு ஈர்ப்பு விசை என்ன அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்க்குறாரு. அப்போது ஒரு குழந்தைக்கு ஞான உபதேசம் பண்ணுறாரு. அவர் தான் பின்னாடி மெய்கண்டார் ஆகிறாரு. இந்த கதையை இன்னொரு நாளைக்கு சொல்லுவோம். அந்த பரஞ்சோதி முனிவருடைய சீடர் மெய்கண்டார், அவருடைய சீடர் அருள்நந்தியார், அவருடைய சீடர் மறைஞான சம்பந்தர், அவருடைய சீடர் உமாபதி சிவம். இப்படி இவங்கெல்லாம் பூமியில் வாழ்ந்தவங்க, பூமியில் வாழ்ந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவங்க. அதனால் இவங்களை புற சந்தான குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புற சந்தான குறவர்கள் நாலு பேரோட நூல்களும் மெய்கண்ட சாத்திரத்தில் அடங்கும். இந்த மெய்கண்ட சாத்திர நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த சாத்திரம் அப்படின்னு சொன்னார் இல்லையா சுவாமிகள், அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம இப்போ சாத்திர நூல்கள்னால் எதெல்லாம் சாத்திர நூல்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போது திருவுந்தியார் அப்படின்னு ஒரு நூல். அந்த திருவுந்தியார்ன்றது திருவியலூர் உய்ய வந்த தேவர் அப்படின்றவர் இயற்றியது. திருக்களிற்றுப்படியார் அப்படின்னு ஒரு நூல், அது திருக்கடவூர் உய்ய வந்த தேவனார் இயற்றியது. முதல்ல சொன்னது திருவியலூர் திருவிசலூர், அடுத்தது திருக்கடவூர் உய்ய வந்த தேவர். மூ அடுத்தது சிவஞான போதம். அந்த சிவஞான போதத்தை இயற்றியவர் மெய்கண்டார். சிவஞான சித்தியார்னு ஒரு நூல், அதை இயற்றியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இருபாய் இருபது அப்படின்ற ஒரு நூல், அதையும் அருள்நந்தி சிவாச்சாரியார் இயற்றியிருக்கார். உண்மை விளக்கம் அப்படின்னு ஒரு நூல், அதை திருவதிகை மனவாசகம் கடந்தார் அப்படின்றவர் இயற்றியிருக்கார். சிவப்பிரகாசம் அப்படின்னு ஒரு நூல், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றிப் பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடுதூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம், இந்த நூல்களையெல்லாம் உமாபதி சிவாச்சாரியார் அவர் ஒருத்தரே இந்த நூல்கள் எட்டு நூல்களையும் பண்ணியிருக்கார். இது அத்தனையும் ஒரே தொகுப்பாக சிவஞான, அதாவது மெய்கண்ட சாத்திரங்கள். மெய்யின்னா என்ன? உண்மை பொருளை கண்ட அருளாளர்களால் சொல்லப்பட்ட சாத்திர நூல்கள். சாத்திரங்கள் அப்படின்னா தோத்திர பாடல்கள் இருக்குல்ல, இப்போது ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் பாடுறாங்க. அதை தோத்திரப்பாக்கள். அந்த தோத்திரங்களுடைய பிழிவு, உண்மை விளக்கம், அது சில பேருக்கு சிலது புரியாமல் இருக்கும். இதை பின்னாடி என்ன பண்ணுறாங்க, சாத்திரங்களாக எழுதி வைக்கிறாங்க. அந்த சாத்திரங்கள் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, அதோட உண்மை பொருளையும் அதுக்கான ஒரு விதிமுறைகள், வகுக்கப்பட்ட விதிமுறைகளையும் சேர்த்து சொல்லக்கூடியது. இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லி முறைப்படுத்தப்படுறது தான் இந்த சாத்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கும். இதை நம்ம சுவாமிகள் எப்படி சொன்னார்னா, நாம் ஏன் இந்த பா புக்கையெல்லாம் பார்க்கணும் அவசியம் அப்படின்னா, ஒரு பாடலில் சொல்கிறார், கண்டு தெளிவாய் மனமே அப்படின்ற ஒரு பாடலில் சொல்கிறாரு. வேத ஆகம சாஸ்திர புராணமும் விரிந்த சாத்திரமும் பலர்க்கும் காட்டியே. எல்லாத்தையும் இத்தனையும் நீ பலருக்கு காட்டின, அதை பல பேர் பண்ணியிருக்காங்கன்றதையும் அதில் உட்பொருளாக வச்சுருக்கார் பாருங்க. பலர்க்கும் காட்டியே ஜோதிட சிற்பமும் ஆரோடங்களும் சொல்ல தொலையாத கற்பித நூல்களும்.
வாயால் சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளவு நூல்கள் ஞான நூல்கள் இருக்குது. துகள் அற்றிட அடியார்க்கு அருள் கிருப கிருபை புரிய அடியார்க்கு அருள் புரிய கிருபை தரும் முத்தினை அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானை வணங்குறார். அப்போது அந்த விரிந்த சாத்திரம்னா என்ன? சாத்திர நூல்கள் இந்த இப்போ நாம் சொன்ன பதினான்கு நூல்களும் மெய்கண்ட சாத்திர நூல்கள். அதுக்கப்புறம் என்னடா இது வேற விரிஞ்சிருக்காமே என்ன அப்படின்னா, ஆமாம், பண்டார சாத்திரங்கள். இந்த சாத்திரங்கள் வந்த பிறகு அவங்க, அதாவது இப்போது ஒரு ஆதீனம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆதீனத்தினுடைய மடாதிபதிகள் அவங்க அது மாதிரி ஞானிகளாக தான் இருப்பாங்க. ஒரு மடாதிபதி ஆகிறாருன்னா சுலபம் இல்லை, விளையாட்டு இல்லை, வெறும் சொத்து சுகத்துக்காக தேவேந்திர பதவி மாதிரி கிடையாது. இந்த மடத்தை நிர்வாகம் பண்ணுறது, அதில் ஒரு துறவியாக உட்காந்து அந்த எல்லா க கைங்கரியங்களையும் பண்ணுறது, அதாவது மெய்ப்பொருளை உலகத்துக்கு உணர்த்தணும், நீதி நெறி நல்ல ஒழுக்க வழக்கங்கள் அதையெல்லாம் உலகுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் ஆதீனங்களே ஏற்பட்டது, ஞானிகளால் ஏற்படுத்தப்பட்டது தான். அந்த ஆதீனத்தில் குருமகா சன்னிதானங்களாக உட்கார்ந்திருந்தவங்க பல பேர். அதில் சில பேர் நூல்கள் இயற்றியிருக்காங்க. அந்த சாத்திர நூல்களுக்கு பிறகு எழுந்த விரிந்த சாத்திரம் இதெல்லாம். இது என்ன நூல்கள் அப்படின்னு பார்க்கலாம். சன்மார்க்க சித்தியார் அப்படின்னு ஒரு நூல், அதை அம்பலவாண தேசிகர் அப்படின்ற அந்த சிவா ஆச்சாரியார் பண்ணியிருக்காரு. சிவாசிரம தெளிவு அதையும் அவர் தான் பண்ணியிருக்காரு. சித்தாந்த சிகாமணி அதையும் அம்பலவாண தேசிகர் பண்ணியிருக்காரு. தசகாரியம் அப்படின்னு ஒரு நூல், அதையும் அம்பலவாண தேசிகர் தான் பண்ணியிருக்காரு. உபாய நிஷ்டை, நிஷ்டை விளக்கம், உபதேச வெண்பா இந்த நூல்களையும் அம்பலவாண தேசிகர் தான் பண்ணியிருக்கார். சித்தாந்த பக்ரோடை, அதிசய மாலை, நமச்சிவாய மாலை இந்த நூல்களையும் இந்த அம்பலவாண தேசிகர் தான் பண்ணியிருக்கார். இது இல்லாமல் தசகாரியத்திலேயே இன்னொன்று தசகாரியம், அதை தட்சிணாமூர்த்தி தேசிகர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு தசகாரியம்ன்ற நூலை சுவாமிநாத தேசிகர் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் பஞ்சாக்கர பக்ரொடை, உபதேச பக்ரொடை அப்படின்ற நூல்கள் இருக்குது. அந்த பஞ்சாக்கர பக்ரொடைய பேரூர் வேலப்ப தேசிகர் பண்ணியிருக்கார். உபதேச பக்ரொடை அப்படின்ற நூலை தட்சிணாமூர்த்தி தேசிகர் பண்ணியிருக்கார். இது எல்லாத்தையும் இவங்க எல்லாம் பண்டாரங்கள்னா துறவிகள், அதாவது பெட்டகம் மாதிரி அவங்கெல்லாம். பண்டாரம்னா எளிமையான பொருள் இல்லை, மிகப்பெரிய உயர்ந்த பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவூலம் போன்றவர்கள் பண்டாரங்கள். அதை இவர் சொல்லி காமிக்கிறார் நம்ம Rediyapati Swamigal. அந்த இதோட விளக்கமான பதிவை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோர் நாமம், வாழியே வாழி வாழி.